முருகன் என்ற பெயர் உட்பட முருகனின் அனைத்து பெயர்களுமே பட்டப்பெயர்கள்தான். முருகனின் இயற்பெயர் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. பட்டப்பெயர் என்பது ஒரு வரலாற்று நிகழ்வின் அடிப்படையில் இடப்பட்ட பெயர். முருகனின் சில பட்டப்பெயர்களையும் அதற்கான காரணங்களையும் இங்கு பட்டியலிடுகிறேன். குகன். முருகன் குன்றுகளில் குகைகளில் வாழ்ந்ததால் உண்டான பெயர். கந்தன். முருகன் கருவளத்திற்கான கடவுளாதலாலும் அவர் ஆண் என்பதாலும் ஆணுறுப்பின் பெயரால் கந்தன் என்று அழைக்கப்பட்டார். கடம்பன். காடுகளிலுள்ள கடம்ப மரத்தின் பெயரால் காட்டிற்கு கடம்பம் என்ற பெயரும் உண்டு. கடம்பக்காட்டில் வாழ்ந்த முருகனுக்கு கடம்பன் என்ற பெயர். ஆறுமுகம். சிவலிங்கத்தின் சுருக்க குறியீடாக 6 முனைகள் கொண்ட நட்சத்திரத்தை முருகன் உருவாக்கினார். இந்த வரலாற்றை தக்க வைக்க நட்சத்திரத்தின் 6 முனைகளையும் 6 முகங்களாக பாவித்து முருகன் ஆறுமுகம் என்று பெயரிடப்பட்டார். முருகன். அந்த முருக நட்சத்திரத்தின் 6 முனைகளையும் இணைத்தால் ஒரு அறுகோண வடிவம் கிடைக்கும். மூவிரண்டு ஆறு. மூவிரு கோணன் என்ற சொல்லின் மறுவாக முருகன் என்ற பெயர் உருவானது. வேலன். ஆணின் விந்தணுவின் வடிவில் முருகன் வேலாயுதத்தை படைத்தார். அது போட்டி போட்டுக்கொண்டு பெண்ணின் கருமுட்டையை கருத்தரிப்பதில் வெற்றி காண்பதால் அதற்கு வெல் வேல் என்று பெயரிட்டு வேலையுடைய முருகன் வேலன் என்று அழைக்கப்பட்டார். கதிர்வேலன். விவசாய தொழில்நுட்பத்தின் முன்னோடி முருகன். பயிர்களின் கதிரையும் வேளாளர் என்ற சொல்லை ஈன்ற வேலன் என்ற சொல்லையும் சேர்த்து உலகின் முதல் விவசாயியான முருகனுக்கு கதிர்வேலன் என்ற பெயர் சூட்டப்பட்டது. கார்த்திகேயன். கார்காலம் எனும் மழைக்காலம் முடிந்தவுடனேயே பனங்காட்டுக்கு தீ வைத்து விவசாய நிலத்தை முருகன் உருவாக்கியதால் இந்த வரலாற்றை தக்க வைக்க கார் பிளஸ் தீ பிளஸ் கையன் கார்த்திகேயன் என்ற பெயர் முருகனுக்கு சூட்டப்பட்டது. முத்துக்குமரன். முத்துக்குளிப்பதிலும் முருகன் முன்னோடியாக இருந்ததால் முத்தெடுத்த குமரன் முத்துக்குமரன் ஆனார். முருகனுக்கு தமிழகத்தில் இன்னும் பல பெயர்கள் இருக்கலாம். அவை ஒவ்வொன்றும் இதுபோன்ற ஒரு வரலாற்று நிகழ்வை தக்க வைக்க இடப்பட்ட பட்டப்பெயராக இருக்கும். அதுவல்லாமல் உலகெங்கும் முருகனுக்கு பட்டப்பெயர்கள் உண்டு. அவையாவன தாகன், ஜார்ஜ், டிராகன், அல்கிதிர், பால், பேல், துமுசித், தமுஸ், தாவித், மர்துக், தியாமத், அம்மன், அமுன், ரோங்கோ, சியஸ், தியான்சிஸ், தௌசிமெலக் ஆகியவை.